ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to crazy annan thangachi channel. So இன்றைக்கி கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த சிவனுக்காக நம்ம வந்து வழிபடுறது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு எங்கள் குலதெய்வமான முனீஸ்வரருக்கு நாங்கள் வந்து வழிபாடு பண்ணுறதுக்காக எங்கள் முனீஸ்வரருக்கு வந்து மஞ்சள் தேய்ச்சி விபூதியால் பட்டை அடித்து குங்குமம்லாம் வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்கோம். நானும் மம்மி எங்கள் அண்ணா எல்லாம் சேர்ந்து. இது வந்து குட்டி பிள்ளையார் அவருக்கு கீழே கரெக்டாக வச்சுருக்கோம். அவருக்கும் நாங்கள் நல்லா அபிஷேகம்லாம் பண்ணி ரெடி பண்ணி மஞ்சள் வச்சு குங்குமம் இட்டு வச்சுருக்கோம். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரையார் வேலை. இது பண்ணிட்டு தான் நம்ம கார்த்திகை தீப வேலையெல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும் கூட. ஸோ அதனால் முதல்ல நாங்கள் முனீஸ்வரருக்கு பண்ணிட்டோம். ஸோ முனீஸ்வரருக்கு விளக்கேற்றணுனாலே கீழே வந்து நம்ம வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ எங்கள் அத்தை வந்து கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இந்த வந்து கார்த்திகை தீபத்துக்காக அவங்களே ரெடி பண்ண ஒரு கோலம் போட்டாங்க. எங்கள் எல்லாருக்கும் இந்த கோலம் பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா இது வந்து கார்த்திகை தீபம் சிம்பலைஸ் பண்ணுறதுக்காக இந்த விளக்கெல்லாம் இந்த சைடில் வச்சு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே இந்த கோலம் பிடிச்சிருந்தது. ஸோ அப்படியே நாங்கள் வந்து இந்த கார்த்திகை தீபத்தோட முக்கியமான வேலை எல்லாருக்கும் தெரியும், என்னன்னா விளக்குங்க. அந்த விளக்குக்கு வந்து நம்ம நீட்டாக தொடச்சி அந்த மஞ்சள் வச்சு குங்குமம் மூணு சைடு வச்சு அப்புறமா அந்த திரியை திருகி விட்டு எல்லாம் பண்ணுறது ரொம்ப பெரிய வேலை. இன்றைக்கி எங்களுக்கு வந்து இந்த கார்த்திகை தீபத்துலேருந்து நாங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கும் போது எதிர்ச்சியாக வந்தது. அதாவது கார்த்திகை தீபம்னாலே இருபத்தி ஏழு விளக்குக்கு மேற்பட்டு தான் இருக்கணுமா. ஸோ பார்த்தீங்கன்னா கோஇன்சிடென்ஸாக எங்கிட்ட நாற்பத்தி ரெண்டு விளக்கு வந்து எப்போவுமே வச்சுருப்போம். ஸோ அதனால எங்களுக்கு இது ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தது. எங்கள் அத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு இந்த திரியெலாம் கட் பண்ண கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் எல்லா விளக்குக்கும் எண்ணெய் ஊற்றுனேன். அப்புறம் வந்து நாங்கள் டெக்னிக் கற்றுக்கிட்டோம். என்னென்னா இந்த விளக்கோட முனையில் நெயில் பாலிஷ் வச்சோன்னா அந்த விளக்கு வந்து எவ்வளோ காற்றடிச்சாலும் அணையாமல் இருக்கும். இது வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டெக்னிக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ வந்து எங்கள் வீடோட நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு குத்து விளக்கு வச்சுருப்போம். ஸோ ஒரு குத்து விளக்கு நாங்கள் என்ன பண்ணோன்னா கீழே வந்து பேப்பர் போட்டு எண்ணெய் வந்து லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக தரையில் பேப்பர் போட்டு மேலே வந்து ஒரு குத்து விளக்கு வச்சு நாங்கள் வந்து பரணி தீபத்துக்காக அஞ்சு விளக்கு ஏற்றிருப்போம். ஸோ அந்த அஞ்சு விளக்கையே வந்து இந்த குத்து விளக்குக்கு இந்த அஞ்சு திசையை பார்த்த மாதிரி நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம். ஸோ வந்து இதை வந்து நீங்கள் லாஸ்ட் அவுட்புட்டில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ வந்து காலையில் ஏற்றின விளக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் விட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக ஜொலிச்சுக்கிட்டு இருக்குன்னு. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த இந்த கார்த்திகை தீபம் தான் எங்கள் மம்மி வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் வந்து கார்த்திகை அப்பம் கூட ட்ரை பண்ணியிருந்தாங்க. கார்த்திகை அப்பம், அடப்பிரதமன் அதெல்லாம் நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தோம். நீங்கள் வர வர வீடியோவில் பார்க்கலாம். நான் சொன்னது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதான் எங்கள் அண்ணன் காமிச்சிட்ருக்கா உங்களுக்கு நெயில் பாலிஷுங்க. இந்த நெயில் பாலிஷ் வைக்கும் போது என்னென்னா, இப்போ வந்து நம்மளுக்கே தெரியும், இந்த புயல்லாம் அதோ டிட்வா புயல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதாவது டிட்வா புயல்கிட்டேருந்து எங்கள் விளக்கை காப்பாற்றணுன்ற காரணத்தினால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, இந்த வந்து விளக்கோட முனையிலலாம் அந்த அப்படியே இந்த வந்து நாங்கள் வந்து மஞ்சள் கலரில் நெயில் பாலிஷ் வச்சோம். ஏன்னா அந்த நெயில் பாலிஷ் வச்சோன்றது தெரியாமல் இருக்கிறதுக்காக என் டெக்னிக்கு. இப்போ வந்து எங்கள் அம்மா இங்கே வந்து அடப்பிரதமன் காமிச்சாங்க. இப்போ வந்து இதுதான் கார்த்திகை அப்பம். பாருங்கள் எவ்வளோ அழகாக மேலே உப்பி வந்திருக்குன்னு. இது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்து இந்த கார்த்திகை அப்பம் வந்தது. அப்புறம் இதாங்க கார்த்திகை பொரி, அதாவது நெல் பொரின்னுவாங்க. பாருங்க, எங்கள் மம்மி இப்போ அப்பம் உங்களுக்கு சுட்டு காமிச்சிட்ருக்காங்க. ஸோ இந்த அப்பம் எப்படி பண்ணுறோன்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் போயிட்டு எங்கள் சேனலை போய் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கார்த்திகை அப்பம் வீடியோ. எங்கள் நாங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. அவ்வளோதான் கைஸ், மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் my channel.